வியாசர் எதை சொன்னாரோ, நாரதர் எதை மூ உலகத்துக்கும் சொன்னாரோ அதை பிடிச்சுக்கணும். அந்த கதை தான் பரம பாவனமானதுன்னு சொல்றார். அப்பேற்பட்ட சரித்திரத்தை கேளுங்கோ. அந்த விஷ்ணு கதையை கேட்டாலே வைகுண்டம் உங்களுக்கு திறந்தாச்சு. ராமாயணமும் மகாபாரதத்தையும் 1000 தரம் கேட்டாச்சு, மறுபடியுமா அப்படின்னு அலுத்துக்கவே கூடாதான். நீ பகவானை எப்படி நினைச்சினாலும் அப்படி காட்சி கொடுப்பாருங்கிற. திருப்பதியில உற்சவம் ஏற்பாடாயிருக்கு, எக்கச்சக்க கூட்டம். அப்படியே எல்லாரும் திருப்பதி உற்சவம்னா கேட்கணுமா என்ன? எல்லாரும் ஊர்லேருந்து எங்கெங்க இதெல்லாமோ வந்திருக்கா, அதை தரிசனம் பண்றா. அப்ப பாடுறார், எது சாஸ்வதமானதுன்னா ஹரிகதை, விஷ்ணுவனுடைய கதை தான் சாஸ்வதமானது. வியாசர் எதை சொன்னாரோ, நாரதர் எதை மூ உலகத்துக்கும் சொன்னாரோ அதை பிடிச்சுக்கணும். அந்த கதை தான் பரம பாவனமானதுன்னு சொல்றார். வினரோ பாக்யமோ விஷ்ணு கதா వెనుబలమిదివో విష్ణు కథ వినరో భాగ్యమో విష్ణు కథ వెనుబలమిదివో విష్ణు కథ వినరో భాగ్యమో విష్ణు కథ. ఆది నుండి సంధ్యాది విధులలో వేదంబైనది విష్ణు కథ నాదించి నిదే నారదా దుడచే నాదించి నిదే నారదా దుడచే వీధి విధులనే విష్ణు కథ వినరో భాగ్యము విష్ణు కథ. వదలక వేద వ్యాసులు నుడిగిన பாடுறார் பார்த்தீங்களா? బదులు வேதவியாச నుడిగిన. எந்த விஷ்ணு கதையை கேட்கணும்? வியாசர் எழுதினதை கேட்கணும், நாரதர் சொன்னதை கேட்கணும். వివిధ పావనము విష్ణు కథ సకలంబైనది సంకీర్తనయై వెద్దగిన చోడనే విష్ణు కథ వినరో భాగ్యము విష్ణు కథ. కొల్లేతలు తల్లలు కొనకుని చిలుకక వెల్ల వీర్యాయే విష్ణు కదా. ఇల్లిదే శ్రీ వెంకటేశ్వరు నామము వెళ్ళి కొలిబేయని విష్ణు కథ వినరో భాగ్యము విష్ణు కథ.
சொல்ற, எப்படி சந்தியாவந்தனம் பண்ணக்கூடிய நித்திய கர்மாக்கள்லாம் பரம பாவனமானதோ அதுக்கு நிகர் எதுவும் இல்லை. நான் எல்லாம் பண்ணுவேன், டெய்லி அன்னதானம் பண்ணுவேன், ஆனா சந்தியாவந்தனம் மட்டும் பண்ண மாட்டேன் அப்படின்னா அது எப்படி வேஸ்ட்டோ, அப்படி எல்லாம் பண்ணுவேன் விஷ்ணு கதையை கேட்க மாட்டேன்னா அது வேஸ்ட் அப்படிங்கிற. நித்திய கர்மாக்கு ஈக்குவலண்டா விஷ்ணு கதையை கேட்கறத பத்தி சொல்ற. அது என்ன பண்ணுமா, சுகத்திலையும் குதிக்காம வைக்குமா, கஷ்டத்திலையும் ஐயோ அம்மான்னு அழாம காப்பாத்துமா. விஷ்ணு கதை என்ன பண்ணும் அப்படிங்கிற. ஒரு அம்மா மடியில எப்படி ஒரு குழந்தை அப்படியே குஷன் மாதிரி படுத்துக்குமோ, விஷ்ணு கதை அப்படி நம்மளை குஷனா காப்பாத்துவோம் அப்படிங்கிற. வேதத்திலேருந்தும் உபனிஷதங்கள்லேருந்தும் வியாச பகவான் எதை சொல்லியிருக்காரோ, எதை நாரதர் மூன்று லோகத்திலையும் வியாபிச்சுட்டே சொன்னாரோ, அப்பேற்பட்ட சரித்திரத்தை கேளுங்கோ. அந்த விஷ்ணு கதையை கேட்டாலே வைகுண்டம் உங்களுக்கு திறந்தாச்சு அப்படிங்கிற. டிக்கெட் இந்த கச்சேரிக்கு வேணுமே அப்படின்னு கேட்கணும் இல்லையா, இங்க டிக்கெட் வாங்கிக்கோங்கிற மாதிரி விஷ்ணு கதையை கேளுங்கோ, வைகுண்டத்துல உங்களுக்கு டிக்கெட் இருக்குங்கிற பகவான். இப்படி எப்படி கேட்கணுமா, ஐயோயோ கேட்கணுமே அப்படின்னு கேட்கப்படாதான். எந்தூசியாஸ்டிக்கா கேட்கணுமா, சந்தோஷமா கேட்கணுமா, இன்னைக்கு ஒரு கதையா அப்படின்னு கேட்கணுமா. ரொம்ப அழகா மகான்கள்லாம் சொல்லுவா, ராமாயணமும் மகாபாரதத்தையும் 1000 தடவை கேட்டாச்சு மறுபடியுமா அப்படின்னு அழுத்துக்கவே கூடாதான். மறுபடியும் எனக்கு பிராப்தம் கிடைச்சதே பிராப்தம் கிடைச்சதேன்னு கேட்கணுமா. சத்திரசாமர உபச்சாரங்களோட சுவாமிக்கு பூஜை திருவிழாவெல்லாம் கோலாகலமா நடக்கிறது. இவர் எப்படி இருக்கார், இவரோட போஸ்ட் நீங்க பார்த்தேன்னா வலது கையில தம்பூரா, இடது கையில கரத்தாளங்கள்லாம் வச்சுட்டு பக்தி பரவசமா பாடிட்டு இருக்கார். இப்படி நாட்கள் நகர்ந்துட்டே இருக்கு. இப்போ அவருக்கு என்ன வயசுன்னு நினைக்கிறேன், இவ்வளோ பாட்டு பாடிட்டாரே, கெஸ் யாரான ஒருத்தர் சொல்லுங்களேன், இவருக்கு என்ன வயசு இருக்கும் இப்போ? 30 இல்ல, 16 தான். 16 வயசு தான் அவருக்கு. நித்தியம் சுவாமி தரிசனம், நிரந்தரமா ஒரு சங்கீர்த்தனம்னு தீர்த்த பிரசாதம்னு வாங்கிட்டு ஏகாந்தமா இருக்கார். ஒரு நாள் திருமலையில இருந்த விஷ்ணு முனிங்கிற ஜீயர், அவர் அகோபலிமட ஜீயர், கனவுல தோன்றி அன்னமையாக்கு பஞ்சசம்ஸ்காரம் பண்ணி வை அப்படின்னு. அது வரைக்கும் அவருக்கு அன்னமையாக்கு ஸ்மார்த்த சம்ஸ்காரம், ஸ்மார்த்த சம்பிரதாயம்னா அன்னமையாக்கு. வைஷ்ணவ தீட்சைக்கு அப்பதான் ஏற்பாடு ஆறுது. ஒரு சுபமுகூர்த்தத்துல நல்ல நாள்ல ஸ்ரீ விஷ்ணுமுனி ஸ்ரீ ராமானுஜ வைஷ்ணவ சம்பிரதாயப்படி அன்னமையாக்கு முத்ராதாரணம் பண்ணி வச்சு ஸ்ரீனிவாச பெருமாளுடைய ஆக்ஞையோட அவரை வைஷ்ணவரை ஆகிட்டார். இப்படி இது ஒரு காலம்பர வேலை. காலில் சலங்க, ஒரு கையில தம்பூரா, இடது கையில சிப்ளா கட்டை, நெத்தியில திருமண், கழுத்துல துளசி மாலையெல்லாம் போட்டுட்டு எல்லாருக்கும் ஸ்ரீஹரிய அந்தராத்மான்னு அப்படியே ஏகாந்தமா ஞானத்தை கொடுத்துன்னு வரார். ఎంత మాత్రమున ఎవ్వరు తలచిన అంత మాత్రమే నీవు.
ఎంత మాత్రమున ఎవ్వరు తలచిన అంత మాత్రమే నీవు. ఎంత మాత్రమున ఎవ్వరు తలచిన అంత మాత్రమే నీవు. అంతరాంతరములెంచి చూడ పిండండే నిపడి అన్నట్లు. ఎంత అంతరాంతములెంచి చూడ పిండండే నిపుడు అన్నట్లు. ఎంత మాత్రమున ఎవ్వరు తలచిన అంత మాత్రమే నీవు. தெலுங்கு நமக்கு அங்கங்க புரியாது, ஆனா புரியுற மாதிரி இருக்கும். இருக்கா? அங்கங்க என்னமோ நம்ம கொஞ்சம் தமிழ் மாதிரி இருக்கும், கொஞ்சம் புரியுற மாதிரி வேற இருக்கும். ஆனா நம்ம சரியா புரிஞ்சுக்கிறோமான்னு தெரியாது. எந்த மாத்திரமுன்னா எவ்வரு தலச்சினா அந்த மாத்திரமே நீவோ. நீ பகவானை எப்படி நினைச்சினாலும் அப்படி காட்சி கொடுப்பாருங்கிற.
மேலும் இது போன்ற சிறப்பான நிகழ்ச்சிகளை காண இப்போவே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.